பொறுத்தார் பூமி ஆழ்வார். ரொம்ப ரொம்ப அருமையான வரி. ஆனால் இந்த வரியை வாழ்க்கையாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சூழல் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எதிர்பார்ப்பு என்பது வெவ்வேறாக இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை முறையும் வெவ்வேறாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி பொறுத்தார் பூமி ஆழ்வார்? பொறுமை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் இருக்குதா? மிகப்பெரிய கேள்வி தான். இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் அன்பு தோழி சகி. ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். சந்திப்பதில் ரொம்பவே மகிழ்ச்சி. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி பண்ணக்கூடியவர்கள் அல்லது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய ஷார்ட்ஸை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனை உண்டு பண்ணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஊக்கம் அளிப்பது என்பது இயலாத ஒரு விஷயம் கிடையாது. யாராவது ஒருத்தருக்காவது நாம் என்ன பண்ணணும்? மோட்டிவேஷன் செஞ்சுட்டே இருக்கணும். நமக்கும் அது தேவைப்படும், அடுத்தவர்களுக்கும் அது தேவைப்படும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை நினச்சி பாருங்க. யாரும் யாரை விடவும் முன்னேறி விடக்கூடாது, எல்லாரும் நமக்கு கீழே தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. இவங்களை விட நாம் அதிகமாக முன்னேறி விடணும், அவங்கள விட நாம் அதிகமாக முன்னேறி விடணும். இப்படி ஒரு ஓட்டப்பந்தயமானது நிகழ்ந்துட்டே இருக்குது. யார் முன்னாடி ஓடி போகிறாங்களோ அவங்க வின் பண்ணுறாங்க, வெற்றி அடையிறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லோரோடும் சேர்ந்து ஓடும்போது ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி தனித்து ஓடும்போது இருக்குமா? கண்டிப்பாக கிடையாது. எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் எது தெரியுங்களா? பொறுமை. அந்த பொறுமை இல்லாததால் தான் இப்போ எல்லாரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு ஒரு குடும்ப சூழலை எடுத்துக்கொள்ளுங்க. குடும்பம் அப்படின்னும் போது கணவன், மனைவி, மாமனார், மாமியார், சித்தப்பா, சித்தி, குழந்தைகள், இப்படி எல்லாரும் இருக்கக்கூடியது தாங்க குடும்பம். வெறும் கணவனும் மனைவியும் தனித்தனியாக இருப்பது, கணவன் மனைவி மட்டும் இருப்பது, இது வந்து குடும்பம் அப்படின்னு சொல்ல முடியாது. இரு நபர்கள், அவ்வளவுதான். குடும்பம் அப்படின்னும் போது உறவுகள் சேர்ந்தது. உறவுகள் சேர்ந்தது தான் குடும்பமே தவிர வெறும் கணவன் மனைவி என்பது தம்பதி, தம்பதி குழந்தை, அவ்வளவுதான். முழுமையான குடும்பம் அப்படின்னும் போது மாமனார், மாமியார், அத்தை, நாத்தனார், இப்படி உறவுகள் சூழ்ந்தது தான் குடும்பம். ஆனால் குடும்பம் என்பது இப்போ அரிதாகி கொண்டு வருகின்றது. ஏன்னா சூழல்கள் மாறிக்கிட்டே வந்தாச்சு. இதற்கு காரணம் அந்த பொறுமை இல்லாதது. குடும்ப சூழல் அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு கருத்துக்கள் இருக்கலாம், தப்பு கிடையாது.
ஏன்னா அவரவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வெவ்வேறு. அந்த பிரச்சனைகளால் கோபம் என்பது ஏற்படும். அந்த கோபத்தை நிதானமாக கையாள வேண்டும். நிதானமாக கையாளக்கூடிய நபராக இருந்தால் பரவாயில்ல. நிதானம் இன்றி செயல்படும் போது வார்த்தைகள், கடுமையான சொற்கள் பிரயோகிக்கும் போது எதிர் நபருடைய மனமானது காயப்படும். அந்த நபர் நீங்களாக இருக்கலாம் அல்லது உங்களால் அடுத்தவர்கள் காயப்படலாம். உங்களை ஒருத்தர் பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறாங்க, விலகி போகணும்னு விருப்பப்படுறாங்களா, விட்டுடுங்க. பிடித்து இழுத்து வைத்து எந்த ஒரு சொந்தத்தையும் உங்களால் உங்கள் கட்டுப்பாடுலையோ அல்லது உங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாக்க முடியாது. விட்டுட்டு போகணும், விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா, விட்டுடுங்க. அது அவர்களுடைய வாழ்க்கை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பாருங்க. பொறுமையாக இருங்க. விட்டு போனவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் வருவாங்க. வரலன்னாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்க. அவங்கள நினச்சி நீங்கள் உங்களுடைய நிம்மதியை தொலைத்து விடாதீர்கள், சரிங்களா? அதனால தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு நபரோடு வாழ்க்கையானது முடிந்து விடாது. இந்த சமூகம் என்பது உறவுகளால் சூழ்ந்தது. எப்படி வந்து பூமி நீரால் சூழ்ந்திருக்கோ அதே போல சமூகம் என்பது உறவுகளால் சூழ்ந்த ஒன்று. சொந்தங்கள், நண்பர்கள், தோழர்கள், இப்படி இந்த சமூகம் என்பது ஒரு கட்டமைப்போடு செயல்படுது. தனித்தனி நபராக இருப்பதால் எந்த ஒரு பலனையும் அவர்கள் எதிர்பார்க்க முடியாது. குடும்பம் என்பது ஒரு கடல் போல. இந்த கடல் எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கு. எத்தனையோ உயிர்கள் அந்த கடல்ல இருக்கு. குடும்பமும் அப்படிதான். எத்தனையோ உறவுகள் குடும்பத்துல இருக்குது, ஆதரவாக செயல்படுது, அனுசரணையாக இருக்குது. ஆகையால் தனிப்பட்ட நபராக இல்லாம உறவுகளோடு வாழ பழகுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு உறவுகளுடைய அருமைகளை சொல்லி பழகுங்க. தனித்தனியாக இருந்து தனித்தனியாக செல்வதல்ல வாழ்க்கை. உறவுகளோடு மகிழ்ச்சியோடு செல்லும் போதுதான் மகிழ்ச்சி, உறவுகளோடு உரையாடும் போதுதான் மகிழ்ச்சி. உறவுகளுடைய அருமையை உணர்த்துங்க. சில உறவுகள் ஒவ்வொரு விதமாக இருக்கும், வேறு விதமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சில உறவுகள் உங்களை ஏமாற்றக்கூடிய உறவுகளாக இருக்கும். அவங்க கிட்ட நாம் என்ன பண்ணணும்? கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏமாற்றக்கூடிய உறவுகளிடம் நாமும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதுக்காக எல்லாருமே ஏமாற்றுபவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்பிக்கை வேணும் இல்லையா? ஏன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இப்போ இருக்கக்கூடியவர்கள் அடுத்த நொடி இருப்பது என்பது இயலாத ஒன்றாக இருக்கு. அப்ப நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறது, வாழ வைத்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை என்பதே பொறுமைதான். பொறுமையாக இருக்கும்போது நாம் நம்பிக்கையோடு செயல்படலாம். அவர்கள் நம்மை மதிப்பாங்க, மரியாதை தருவாங்க, நம்முடன் வருவார்கள் அப்படின்ற அந்த நம்பிக்கை என்பதே பொறுமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. ஆகையால் பொறுமையாக இருங்க. கோபங்கள் வரும். குடும்பம் அப்படின்னு இருக்கும்போது கோபம் வரதான் செய்யும், சண்டைகள் வரதான் செய்யும். எந்த குடும்பத்திலும் சண்டை சச்சரவு இல்லாமல் எந்த ஒரு குடும்பமும் கிடையாது. ஆகையால் உங்கள் குடும்பத்தில் தான் சண்டை வருது, அவங்க இதை சொல்லிட்டாங்க இவங்க அதை சொல்லிட்டாங்கன்னு போட்டு உங்களுடைய மனசை குழப்பிக்காதீங்க. அதையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு உங்களுடைய மனசை சமாதானப்படுத்துங்க. குழப்பமில்லாத ஒரு சூழலை உண்டு பண்ணுங்க. தெளிவான மனநிலையோடு செயல்பட்டால் எல்லா விஷயமும் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், அனுசரணையாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். விருப்பம் இல்லாதவர்களை நீங்கள் ஏற்கவும் வேண்டாம், அவர்களை வெறுத்து ஒதுக்கவும் வேண்டாம். நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளுங்கள். விருப்பம் இல்லாத நபர்களை நினைத்து உங்களுடைய காலத்தை வீணாக்காதீங்க. அவ்வளவுதான். சரிங்களா? மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.